ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
அமலாக்கத்துறை அலுவலகத்துக்குள்ள தமிழக மாநில காவல்துறை உள்ள பூந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தாங்களே, அப்ப இந்த தமிழக அரசுக்கு தனிநபர் சுதந்திரம், ஆபீஸோட லேப்டாப்பு இதெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்களே, அன்னைக்கு தெரியலையா? இவருக்கு எல்லாரும் நெருக்கமா இருக்காங்க, படம் எடுக்க வராரு இவரு. ஒரு நேரத்துல ஒரு படம் எடுத்து அதுல வெற்றியா தோல்வியான்னு பார்க்காம ஒரு முதல் முயற்சி ஒரு படத்துக்கு வராரு, வந்த உடனே அப்படியே 5 படம் எடுக்கிறேன். எப்படி முடியும்? இன்வெஸ்ட்மெண்ட் யாரு பண்ணாங்க? திடீர்னு உங்களுக்கு அவ்வளவு காசு ஏது? அப்ப இடி வரத்தானே செய்யும். ஜெயலலிதா அம்மா மேலையும் சசிகலா மேலையும் போட்ட கேஸ்ல கூட இருந்த குற்றவாளியா உள்ள போனவங்க யாரு? இளவரசின்றவங்க போனாங்க. அவங்க செஞ்சது என்ன? அவங்க கூட அந்த குடும்பத்துல இருந்தாங்க, அந்த வீட்டுல இருந்தாங்க. இவங்க அவங்க பேர்ல சொத்து வாங்கினாங்கன்னு கேஸ். அப்ப அந்த அம்மாவை ஏன் கைது பண்ணீங்க?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கார்த்திகேயன் சுவாமி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம் மேடம்.
லஞ்ச ஒழிப்புத்துறை ஏற்கனவே வழக்குகள் பதிவு செய்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறை எதற்கு தேவையில்லாம உள்ள போனீங்க? கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்படுவதாக அமலாக்கத்துறையை கேள்வி எழுப்பி இருக்கிறது நீதிமன்றம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த வழக்குகளை பத்தி பார்க்கணும்னா, இவங்க வந்து மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட 40க்கும் மேற்பட்ட வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு. அது இது வரைக்கும் ஒன்றும் முன்னேறல, அப்படியே இருக்கு. போட்ட வழக்கு அப்படியே இருக்கு. ஆனா இதுல லஞ்ச இது இடி எங்கேருந்து வருது, அமலாக்கத்துறை அவங்க எங்கேருந்து வராங்கன்னு கேட்டா, இதுல தனிநபர்கிட்ட பல கோடி ரூபாய் உள்ள புழக்கத்துல வெளியில வருது. நீங்க வெறும டாஸ்மாக் உள்ளுக்குள்ளேயே அந்த பணம் இருந்தா அமலாக்கத்துறை வந்திருக்காது, அதுலயே இருந்திருந்தா வந்திருக்காது. இவங்க போட்ட அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த டிபார்ட்மெண்ட் வழக்கு தான், டிபார்ட்மெண்ட் வழக்கா போயிருக்கும், அரசு துறை ரீதியான இதுவா வச்சிருப்பாங்க. ஆனால் இது லாபம் அடைஞ்சவங்க எல்லாரும் அந்த பணத்தை வெளியில கொண்டு வராங்க. திடீர் திடீர்னு புது பணக்காரர்கள் உருவாகிறாங்க, அவங்க வந்து புது புது தொழில இன்வெஸ்ட் பண்றாங்க. அப்போ இடி வரத்தான், இடி வரும். இப்ப நான் ஒரே ஆள் தான் என் வீட்டுல ஏர்னிங் மெம்பரு, நான் வந்து ஒரு 10,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அது வரைக்கும் இடி வரமாட்டாங்க, எங்க ஆபீஸ்லயும் கேட்க மாட்டாங்க. நான் 20,000 ரூபாய் செலவு பண்ணும்போது எங்க ஆபீஸ்ல என்ன கேட்பாங்க. ஆனா வேலையே இல்லாத என் தம்பி திடீர்னு 2 லட்சம் ரூபாய்க்கு வண்டி வாங்கினா கண்டிப்பா பக்கத்து வீட்டுக்காரன் கேட்க தான் செய்வான். ஏதுப்பா நீ தான் இவ்வளவு சம்பாதிக்கிற, உங்க தம்பிக்கு ஏதுப்பா திடீர்னு ஒரு காசுன்னு கேட்பாங்க. இதான் அங்க மெயின். இதனாலதான் அவங்க உள்ள வராங்க.
இப்போ இந்த வழக்குக்கு
ஆனா அவங்க
இந்த வழக்குகளுக்கு இடைக்கால தடையை பிறப்பித்திருக்கிறது நீதிமன்றம். இந்த இடைக்கால தடை வந்து திமுகவுக்கு வந்து சாதகமாக அவர்கள் பயன்படுத்தி கொள்ள மாட்டார்களா?
இந்த இடைக்கால தடைங்கிறது என்ன கொடுத்திருக்கிறாங்க அதை வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலா திமுகவோட கட்டமைப்பு எப்படின்னா, அவங்களுக்கு சாதகமா வந்ததுன்னா அதுல 10 பக்கம் பக்கமா எழுதி வச்சுப்பாங்க. சில நேரம் அவங்களுக்கு எதிராக இருந்தா 2 வரியை மட்டும்தான் வெளில சொல்லுவாங்க. 2 வரி. இந்த இப்ப என்ன சொல்லியிருக்காங்க கோர்ட்ல, லீவுக்கு அப்புறம் வருவோம், நீங்க எந்த அடிப்படையில இந்த கேஸுக்கு நீங்க விசாரணைக்கு உள்ள வந்தீங்க, அந்த ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. லீவு முடிஞ்சோடனே ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அவங்க ஆதாரத்தை சமர்ப்பிக்க போறாங்க. கொடுத்த உடனே கொடுக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட், தனிநபர் மேல விசாரணைக்கு தடை இல்லை. இவங்க சொல்லக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரனோ விக்ரம் குருஜுவோ இல்ல இவங்க ரத்தீஷோ யார் மேலையும் விசாரணைக்கு தடை இல்லை. அப்ப இது எப்படி திமுக போட்ட வழக்குக்கு வெற்றி ஆகும்? திமுக என்ன சொல்லுச்சு, இந்த கேஸே நீங்க பண்ணக்கூடாது, இவங்க பண்ணக்கூடாது, நாங்க தான் விசாரிப்போம் நாங்க. சரி, கோர்ட் என்ன சொல்லுச்சு, தனிநபர் மேல நீங்க தாராளமா போட்டுக்குங்க, துறை ரீதியா உள்ள வரணும்னா எதுக்குன்னு மட்டும் சொல்லிடுங்கன்னாங்க. நீங்க உள்ள வர்றது தப்பு சொல்லிடுங்க, நீங்க திடீர்னு போயிருக்கதா சொன்னாங்கன்னாங்க. சரி, இதுல ஒரே ஒரு கேள்வி, அமலாக்கத்துறை அலுவலகத்துக்குள்ள தமிழக மாநில காவல்துறை உள்ள பூந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தாங்களே, அப்ப இந்த தமிழக அரசுக்கு தனிநபர் சுதந்திரம், ஆபீஸோட லேப்டாப் இதெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்களே அன்னைக்கு தெரியலையா? இவங்க அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு உள்ள போயிட்டு வந்த போது இப்ப ஏன் பதறாங்க இவங்க? இவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கிறது. ஆனா நீங்க ஒண்ணு கவனிக்கணும், இவங்க இப்ப போட்ட 40க்கும் மேற்பட்ட வழக்கு எல்லாமே இவங்க சொல்படி அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த ஊழல்கள். இடி வந்து புடிச்சா அவங்களுக்கு தானே ஒரு கஷ்டம், இவங்க ஏன் பதறாங்க, இவங்க ஏன் அதுக்கு போகணும்?
கண்டிப்பா.
அதுதான் அங்க இவங்க பாதி வெளில சொல்ல மாட்டாங்க, தீர்ப்புல 2 வரி சொல்லுவாங்க. அதுதான் இவங்களுடைய வேலை.
இப்போ இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து ஒவ்வொரு நபர்களையும், விசாகன், அதற்கு முன்னாடி செந்தில் பாலாஜி, இப்போ வந்து ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்னு இப்போ சர்வேஷ் அதிகாரி, முக்கியமான ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு ஒவ்வொருத்தராக பெயர் பட்டியல்கள் இடுறாங்க. இதுல செந்தில் பாலாஜி உடல்நல குறைவாக, அதாவது இடி ரெய்டு போகும் பொழுது எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற சமயத்தில் ஆகாஷ் பாஸ்கரனை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரை மட்டும் அழைத்து கொண்டு செந்தில் பாலாஜியை பார்க்க சென்றிருக்கிறார். இந்த விவகாரத்தை இப்ப அதிமுக எதிர்கட்சிகள் எல்லாமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஏன் அப்போ வந்து அவரை போய் பார்க்க போனாங்க? இப்போ இந்த சமயத்தில் வந்து இடி கேள்வி எழுப்பி இருக்கிறதும் அதுதான். இத வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாம மக்களும், அதாவது சாதாரண நபர்களும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க.
நீங்க கொஞ்சம் இதோடைய விலாவாரியா பார்க்கணும், கொஞ்சம் விலாவாரியா பார்க்கணும். இந்த செந்தில் பாலாஜி மருத்துவமனைக்கு போகும்போது உதயநிதியோட ஆகாஷ் பாஸ்கரன் போறார். அந்த காலகட்டத்துல அவருக்கு திருமணம் நடக்கல, அவருக்கு திருமணம் நடக்கல.
ஆமா,
அவருக்கு இவங்க அந்த இப்ப இவங்க முதல்வர் குடும்பத்தோட அந்த இதுல திருமணம் நடக்கல அந்த காலத்துல, வெறும நண்பரா இருக்காரு. அவருடைய சகோதரியின் கணவர், அவர் பேர் I think கரெக்டா சொல்லணும்னா வாலாடின்னு நினைக்கிறேன், கார்த்திக் சம்திங் ஏதோ ஒரு நேம், ஒரு செய்தி குறிப்புல பார்த்ததுதான். அவருடைய சகோதரர்னு ஒருத்தர் பேரை சொல்றாங்க. அவர் கல்வி அமைச்சருக்கு மிக நெருக்கமானவர், கல்வி அமைச்சருக்கு மிக நெருக்கமா இருக்கிறவர், கட்சியில பொறுப்புல இருக்கிறவர், கட்சியில இருக்கிறவர் சொல்றாங்க. இப்ப இந்த இதெல்லாம் நீங்க டாட்டா கனெக்ட் பண்ணி பார்த்துக்கணும். இவங்க வராங்க. சரி, இந்த ஆகாஷ் பாஸ்கரன் செந்தில் பாலாஜியை மட்டும்தான் சந்திக்க வந்தாரா? இல்ல, இவரோட IPL match பார்க்கவும் ஒன்னா வெளில போறாங்க. சரி, இதற்கு முன்னால் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? ஆகாஷ் பாஸ்கரன் ஒரு துணை இயக்குனரா இருந்தார். அவர் ஒரு கொஞ்சம் வெல்தி ஃபேமிலி, நல்ல வெல்தி ஃபேமிலி. அவர் வந்து துணை இயக்குனரா இருந்தார், அசிஸ்டன்ட் டைரக்டர். உங்களுக்கே நல்லா தெரியும் அசிஸ்டன்ட் டைரக்டர் எத்தனை பேர் இன்னைக்கு எப்படி இருக்காங்க, ரோட்ல வைக்கிறாங்க, டீ கூட இல்லாம இருக்கிறவங்க தான் அசிஸ்டன்ட் டைரக்டர். ஆனால் இவர் கொஞ்சம் வெல்தி ஃபேமிலினால இவர் உள்ள வந்தார். ஆனா நீங்க நல்லா பாருங்க, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா வாய்ப்பு கேட்டு விக்னேஷ் சிவன் அவர்களோட பயணிச்சவரு, கொஞ்சம் கிரிக்கெட் விளையாடுவேன்னு வெளியில நிறைய இடங்கள்ல பேசப்படக்கூடியவர். ஒரு வருஷம் முன்னாடி கூட IPLல அந்த சென்னை டீம் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போற அளவுக்கு செல்வாக்கா நுழையிறாரு. தோனியோட உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்கிறாரு. தோனி கூட அவரே போடுறாரு, அவருடைய வால்ல இருக்கு, இல்லாம வரல, அவருடைய வால்ல இருக்கு. ஒரு நாள் முழுவதும் இன்று தோனியோடு இருந்தேன், மிகவும் சந்தோஷம். அவர் எல்லாருக்கும் ஒரு ஃபேன் தானே. பட் உங்களை என்னையும் உள்ள விடுவாங்களா? தோனி இடத்துல நம்ம போக முடியுமா? போக முடியாது. அப்ப எந்த செல்வாக்குல உள்ள போனாரு? ஒரு டீம்ல ஒரு டீம் கேப்டனோட ட்ரெஸ்ஸிங் உள்ள வரைக்கும் போறதுக்கு எப்படி அலோவ் பண்ணாங்க? எந்த இடத்து பர்மிஷன் வந்தது? சரி, இதுக்கப்புறம் படம் எடுக்க வராரு. இவருக்கு எல்லாரும் நெருக்கமா இருக்காங்க, படம் எடுக்க வராரு இவரு. ஒரு நேரத்துல ஒரு படம் எடுத்து அது வெற்றியா தோல்வியான்னு பார்க்காம ஒரு முதல் முயற்சி ஒரு படத்துக்கு வராரு. வந்த உடனே அப்படியே 5 படம் எடுக்கிறேன். எப்படி முடியும்? இன்வெஸ்ட்மெண்ட் யாரு பண்ணாங்க? திடீர்னு உங்களுக்கு அவ்வளவு காசு ஏது? அப்ப இடி வரத்தானே செய்யும், கேள்வி கேட்பாங்கல்ல. மேடம், என்னுடைய அக்கௌண்ட்ல வந்து நான் ஒரு பணம் எக்ஸ்ட்ரா வந்ததுனாக்க இன்கம் டேக்ஸ்ல இருந்து லெட்டர் வரும். அவங்க யாரும் வந்து போய் சொல்ல போறது இல்ல. இப்ப பேங்க்ல இருக்க ஸ்டாஃப் கொண்டு போய் காலையில சார் இந்த மாதிரி வந்திருக்கு லெட்டர் கொடுக்கலாம், ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே போகும். நீங்க பணத்தை இங்கேருந்து இவங்களுக்கு டிரான்சாக்சனுக்கு சம்பளம் எப்படி கொடுப்பீங்க? அந்த சம்பளத்தை அவங்களுக்கு எப்படியும் செக்கா தான் கொடுத்துருப்பீங்க, பேங்க்ல தான் போட்டிருப்பீங்க நடிகர்களுக்கு சம்பளம். இதுல கருப்பு பணம் விளையாடுதுங்கிறது ரெண்டா வேற சப்ஜெக்ட், அது அப்புறம் வரேன். இவங்க ஒரு சம்பளம் கொடுத்துருப்பாங்க ஹீரோக்களுக்கு, அது போகும்போது யாருக்கிட்டே இருந்து வந்திருக்குன்னு பார்ப்பாங்க, அவருக்கு ஏது சோர்ஸ்ன்னு பார்ப்பாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்காம அவங்க வந்துடல, உடனே கண்ணை மூடிட்டு வந்து நிக்கல. இது எல்லா டாட்டையும் கனெக்ட் பண்ணுங்க. ரத்தீஷ்ங்கிறவர் வந்து டாஸ்மாகோட மேலாளர் வந்து இல்ல தம்பி பாத்துங்க தம்பி தம்பி தம்பின்னு சொல்ற அளவு நெருக்கமா இருக்காரு ஒருத்தர் கூட. இதே குரூப்ல இருக்கிற ஒருத்தர் சமூக ஊடகத்துல என்கிட்ட இத்தனை கோடிக்கு வாட்ச் இருக்குன்னு போடுறாரு, செய்திகள் வருது.
ஆமா.
இப்போ இது எல்லாமே நம்ம பொய்ன்னு எடுத்துட்டு போயிட முடியாது. எல்லாருமே ஒரு கட்டமைச்சு அப்ப அவங்களே பொய் சொல்லிக்கிறாங்கன்னு அவங்களே பொய் சொல்லியிருக்காங்க. என்கிட்ட வாட்ச் இல்ல வாட்ச் இருக்குன்னு பொய் சொன்னாங்க, நான் போகாத, இப்படிதான் நம்ம சொல்ல முடியும் அவங்க. அப்போ எதுக்கு இது கனெக்ட் பண்ணுங்க. இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க, இந்த இடத்துல எல்லாருமே இருக்கிறாங்க. இன்னொன்னு சொல்றேன், ஒரு திரைப்படம் எடுத்தா அதுக்கு யார் யார் சப்போர்ட்டா இருப்பாங்கன்னு உங்களுக்கு ஊடகவியலாளர் உங்களுக்கு தெரியும். ஒரு படம் எடுத்தா ஒரு கேமராமேன் இருப்பாங்க, ப்ரொடக்ஷன் யூனியன் இருக்காங்க, எல்லாமே இருப்பாங்க. நீங்க இந்த ஆகாஷ் பாஸ்கரனுடைய திரைப்படத்துல ஒரு ட்ரையல் வெளியில் ஒரு எடுக்கிறாங்க, ஒரு குழு எடுத்து கொடுக்குறாங்க. அந்த குழுவினர் கூட என்ன சொல்றாங்க தெரியுமா சார், எல்லாருக்கும் நன்றி போட்டாங்க, கடைசியில ஃபார் ஆல் அதர் சப்போர்ட் அப்படின்னு சொல்லி விக்ரம்ன்றவர். அப்ப என்ன சப்போர்ட்? எல்லாருக்கும் போட்டாச்சு, டைரக்டருக்கு, ப்ரொடியூசரு எல்லாருக்கும் போட்டுட்டு ஃபார் ஆல் அதர் சப்போர்ட் அவரும் உள்ள இருக்காரு. அப்போ அந்த டீம்ல அவரும் one of the member, one of the member. அதுக்காக சொல்றேன், அவர் ஒன்னும் பணம் போட்டாருலாம் நம்ம சொல்ல. ஸோ is also இந்த குரூப். அப்போ இந்த குரூப்பே சேர்ந்துதான் இயங்கும். இவருக்கு வந்து அமைச்சர் கொஞ்சம் வருஷம் முன்னாடி அந்த நண்பருக்கு பிறந்தநாளுக்கு கேக் ஊட்டுறாரு, அவர் இவங்க கூட கனெக்ட் ஆகுறாரு. நீங்க இந்த டாட் பாருங்க, இவங்க எந்த இடத்துல ஊழல் வருது ஊழல் வருதுன்னா இவங்க கூட சுத்தி இருக்கிறவங்க எல்லார் மேலையும் தான் வருது. சரி, ஒரு பெரிய குடும்பம், அரசியல் மூத்த குடும்பத்தோட முக்கிய குடும்பத்தோட இருக்கிறதுனாலயே ஒருத்தர் மேல குற்றம் சாட்ட முடியுமா? குற்றம் சாட்டிடலாமா?
கண்டிப்பா முடியாது.
தப்பா இல்லையா? பாத்தீங்களா, இது வந்து எங்க மேல பழிவாங்கும் நடவடிக்கை, என் பக்கத்துல இருக்கிறவங்க காசு இருந்தா நான் என்ன பண்ணுவேன்? சரி, ஜெயலலிதா அம்மா மேலையும் சசிகலா மேலையும் போட்ட கேஸ்ல கூட இருந்த குற்றவாளியா உள்ள போனவங்க யாரு? இளவரசின்றவங்க போனாங்க. அவங்க செஞ்சது என்ன? அவங்க கூட அந்த குடும்பத்துல இருந்தாங்க, அந்த வீட்டுல இருந்தாங்க. இவங்க அவங்க பேர்ல சொத்து வாங்கினாங்கன்னு கேஸ். அப்ப அந்த அம்மாவை ஏன் கைது பண்ணீங்க? அந்த குடும்பத்துல ஒருத்தரா இருந்து கூட இருந்து சொத்து வாங்கியிருக்காங்க, காசு பணம் இருந்திருக்கு. அப்ப அதேதான் உங்க கூட இருந்தவங்க காசு பணத்தோட இருக்கா, அவங்க வழக்கு போடுறாங்க. இதுக்கே நீங்க பதறீங்க.
கண்டிப்பா.
அப்போ இவர்கள் செய்தால் அது தவறு கிடையாது. இவர்கள் செய்யல, இவர்கள் இன்னும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இது சம்பந்தமா அமைச்சர் அவர்கள் ஒருத்தர் சொன்னார், சிவசங்கர் நினைக்கிறேன், அவர் அமைச்சர். அவர் வந்து இதெல்லாம் கற்பனை, 1000 கோடிக்கெல்லாம் இங்க ஊழல் நடக்கவில்லை, இது கற்பனை, அமலாக்கத்துறை எங்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொன்னார். நினைவிருக்கும் உங்களுக்கு. அப்போ 2013ல கலைஞர் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு பதிவு பண்றாரு. மதுரை மண்டலத்தில் மட்டுமே இத்தனை பல கோடிக்கு ஊழல் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது. அப்படி என்றால் தமிழகம் மொத்தம் எத்தனை ஆயிரம் கோடிகளுக்கு ஊழல் நடந்திருக்கும்? நீங்கள் இதை விசாரிக்க வேண்டும். நாங்கள் கேட்கவில்லை, உங்கள் கூட்டணி கேட்கிறது கம்யூனிஸ்ட், அதனால நீங்க விசாரிங்கன்னு சொல்லி அதிமுக அரசு கோரிக்கை வச்சாரு. அப்ப இப்ப சிவசங்கரன் சொல்றது உண்மைன்னா அன்னைக்கு கலைஞர் சொல்றது பொய், அன்னைக்கு அவர் சொன்ன குற்றச்சாட்டு பொய், 1000 கோடிக்கெல்லாம் ஊழல் நடக்கலன்னு இவர் சொன்னாருன்னா சரிங்களா? இன்னொன்னு இதே அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, வியாபாரத்தை எப்படி பெருக்கிறாங்க, 90 வாங்க முடியாம ஒருத்தன் நிக்கிறான், அவனுக்காக நான் சின்ன பாட்டில் அறிமுகப்படுத்துறேன். நீங்க இவங்க அந்த பிசினஸை எப்படி டெவலப் பண்ணி அதுல இருந்து பணம் வருதுங்கிறத மெயினா பாக்குறாங்க. நீங்க அவங்கள அதை பார்க்கணும். இதுல காசு வந்து கல்லா கட்டலாம், எப்படி பண்ணலாம்? சரி, இப்ப இவங்க தான் இப்படி பண்றாங்களா, இவங்க தான் இப்படி பண்றாங்களா, இதுக்கு முன்னாடி பண்ணலையான்னா 2006ல கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது டிஸ்டிலரிஸ் ப்ரூவரிஸ்ங்கிறது 6-4 தான் இருந்தது கம்பெனி. அவர் வந்த பின்னாடி 11, 11, 8ன்னு மாறுது. எப்படி ஏறுச்சு? ஏன் ஏறுச்சு அவர் காலத்துல? 2003ல அதிமுக வந்து அரசுடைமை அந்த டாஸ்மாக் தான் விற்பனை விற்கும்னு சொல்லும் பொழுது அரசு மது விற்கலாமான்னு கேட்டவரு எப்படி 2060 மூடி இருக்கணும் இல்லையா? தனியாருக்கு திருப்பி விட்டுருக்கணும்ல. அந்த அம்மா கொண்டு வந்த எத்தனையோ அந்த அம்மா கொண்டு வந்த எத்தனையோ விஷயத்த நீங்க மாத்திருக்கீங்க.
கண்டிப்பா.
நீங்க கொண்டு வந்த மருத்துவமனையை அந்த அம்மா மாத்திருக்காங்க. ஒரே ஒரு ஜீவோ போட்டா போருமே, இந்த இருந்து டாஸ்மாக் கிடையாது, பிரைவேட்டே வித்துங்க, பழையபடி ஒயின் ஷாப் வச்சுங்க, நாங்க தலையிட மாட்டோம், அரசு விற்க. ஏன் சொல்ல? ஏன் சொல்ல? அவர் ஆட்சிக்கு வரும்போது கிட்டத்தட்ட 4000 கோடி இருந்தது.
நிச்சயம்.
அவர் ஆட்சி விட்டு போகும்போது 14,000 கோடி. அப்ப யோசி இவங்க என்ன பண்றாங்க.
கண்டிப்பா. இன்னைக்கு இப்போ வந்து துணைவேந்தர் நியமனத்திலையும் வந்து உயர் நீதிமன்றம் இடைக்கால தடையை விதித்து இருக்கிறது. இப்போ இந்த விஷயமும் பாத்தீங்கன்னா 26ஆம் தேதி, அதாவது கோடை விடுமுறை காலங்கள் நீதிமன்றத்திற்கு வந்திருக்கக்கூடிய சமயத்தில் 26ஆம் தேதி மட்டும் இந்த வழக்குக்காக வந்து நீதிமன்றம் செயல்படும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஏன் வந்து ஒரு தலைபட்சமாக நீதிமன்றம் செயல்படுவதாக தெரிகிறது இதுல?
இல்ல, நம்ம இப்பவே நம்ம சொல்லிட முடியாது. அவங்க என்ன அன்னைக்கு வந்து என்ன கேட்கறாங்க பேசுறாங்கன்னு தெரியாம நம்ம இன்னைக்கே வந்து குற்றம் சாட்டக்கூடாது யாரையும். அன்னைக்கு என்ன கேஸோட ப்ரொசீடிங் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கணும். கேஸ் ப்ரொசீடிங் எப்படி போகுதுன்னு பார்க்கணும். இன்னொன்னு, இப்ப இவங்க வந்து இந்த பல்கலைக்கழக அந்த துணைவேந்தர் இதுலயே வந்து திமுக அந்த தீர்ப்பு வந்து 4 நாள்ல மாநில சுயாட்சி நாயகன் நாங்க வக்கீலுக்கு பாராட்டு விழா எல்லாம் கொண்டாடினாங்க. இப்ப எதிர் தீர்ப்பு வந்த உடனே அதுவும் அதே நீதிமன்றம் தானே கொடுக்குது, நீதிமன்றம் தானே கொடுக்குது, ஏத்துக்கிட்டு உட்காருங்க, ஏத்துக்க வேண்டியதானே, நீதிமன்றம் கொடுத்துருச்சு, சரியா ஏத்துக்கிறோம் சொல்ல வேண்டியதானே. அப்போ இவர்களுக்கு வேணுங்கிற தீர்ப்பு வர வரைக்கும் இவங்க அதுக்கு போவாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம். திமுக போட்ட கேஸுங்கிறது 10 மசோதா நிலுவையில இருக்கு, ஆளுநர் அதுக்கு ஒப்புதல் தரல, அதுக்கு நீங்க வந்து பண்ணி தரணும்னு சொல்லி தான் கால உச்சவரம்பெல்லாம் போடணும்னு போனாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, அது வந்து 10 மசோதால என்ன இருந்ததுன்னு பார்க்கவே இல்லை. அவங்க என்ன சொன்னாங்க, மெரிட் ஆஃப் the case பார்க்கல, ஆளுநரோட அதிகாரம் என்னன்னு மட்டும் தான் பார்த்தாங்க. ஆளுநரோட அதிகாரம் என்ன இதை தான் பார்த்தாங்க, மெரிட் அது என்ன இதுன்னு பார்க்கல. இப்ப இவங்க போட்டிருக்கிறது என்ன, திருப்பியும் ஆளுநர் தரப்புலையும் ஜனாதிபதி தரப்புலையும் போட்டிருக்கிறது என்ன, மெரிட் ஆஃப் the case, அதை பார்க்கணும். நீங்க எதை எதை நாங்க நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு ஆளுநர் சொன்னார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஆளுநர் சொன்னார். அவங்க என்ன வழக்குன்னு பார்க்க, என்ன அந்த மசோதான்னு பார்க்கல, எனக்கு அதிகாரம் இருக்கா இல்லையான்னு பார்த்தாங்க. ஆனால் இப்ப இவங்க என்ன கேக்குறாங்க, மெரிட் ஆஃப் the கேஸை பார்த்து தான் நான் பண்ண முடியும்னு பதில் மனு போட்டிருக்காங்க. அந்த கேஸ் அங்க மேல வந்திருக்கு, அதுக்கு தடை கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டும் வேற வேற.
இவர்கள் போட்டு என்ன வெற்றி அடைஞ்சிட்டோம்னு சொல்லி இவங்க மார்த்தட்டினது வேற, இவங்க போட்டது வேற. இதுக்கு அதனாலதான் இதுக்கு ஸ்டே கொடுத்தாங்க. ஏன் அவருக்கு அதிகாரம் இருக்கா இல்லையான்னு அது என்ன கேஸ்ன்னே தெரியல. இப்போ ஒண்ணும் இல்லை மேடம், ஒரு விஷயம் தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு படமா சொன்னா எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இவரு விஷால் நடிச்சார் ஒண்ணு, சண்டை கோயில்னு ஒரு படம். அதுல சொன்னா புரியும். ஒருத்தர் வெட்ட வருவாங்க பஸ்ல, அவர் என்ன பண்ணுவாரு, வெட்ட வர வரையும் இந்த பக்கம் வரையும் கொஞ்சம் இருங்கப்பா கொஞ்சம் இருங்கப்பா பேசலாம், என்னப்பா பிரச்சனை, இரு இரு நான் பேசிக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். அதுதான் கோர்ட்டு ஸ்டே கொடுத்து, கொஞ்சம் இருங்கப்பா என்ன பிரச்சனைன்னு பாப்பா, நீ வேகமா வந்திருக்க, நிறுத்தி வச்சிருக்காரு, கொஞ்சம் இரு. இந்த அமலாக்க இதுலயும் அப்படிதான், அமலாக்கத்துறையிலையும் கோர்ட்டை நம்ம எப்படி பார்க்கணும், வந்திருக்கீங்க கொஞ்சம் இருங்க, ப்ரொசீடிங் அப்படியே நிறுத்துங்க, என்ன பண்றீங்கன்னு விசாரிப்போம், அதுக்கப்புறம் பண்ணுவோம். இவங்க தடை வந்த உடனே அப்பா நமக்கு தடை வந்துச்சு, அப்பா நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம். இவங்க எல்லாத்தையுமே மிஸ்இன்டர்பிரேஷன் பண்றாங்க. எப்படி மக்களுக்கு வந்து அப்பதாங்கிறத அப்பான்னு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து அதுல கொஞ்சம் தடைன்னு கொடுத்த உடனே அதை எங்களுக்கு வெற்றின்னு இவங்க வெளில சொல்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாது. இவர்கள் என்னைக்குமே அப்படிதான்.
இப்போ இந்திய பாகிஸ்தான் தாக்குதல் வந்து கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியில இன்னைக்கு பேசியிருக்காரு. அதுல முக்கியமா என்னுடைய உடம்பில் ஓடக்கூடியது வந்து ரத்தம் ஓடல, என்னுடைய வந்து சூடான சிந்தூர் ஓடுகிறது அப்படின்னு வந்து பெருமையாக ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. இதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து கேமராவை பார்த்த உடனே வந்து உங்களுக்கு வந்து ரத்தம் கொதிக்குதா அப்படின்னு வந்து ஒரு கேலியான ஒரு விஷயத்தை வந்து அவர் பேசியிருக்காரு. இன்னைக்கு அந்த விவகாரம் தான் இன்னைக்கு சர்ச்சையாக இருக்கு. ஒரு பிரதமரை பார்த்து ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர் வந்து இந்த மாதிரி பேசலாமா?
ஆனா இது ராகுல் காந்திக்கு இது முதல் தடவை கிடையாது. அவர் வந்து அவரை பார்த்து பணத்தையும் சொன்னதும் டீ விற்கிறவங்கன்னு ஏளனமா பேசுனதும் அவர் தொடர்ச்சியாவே பிரதமரை வந்து ஏளனமா தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து எவ்வளவு முடியுமோ எங்க போனாலும் பிரதமரையும் இந்திய அரசையும், நான் சொல்றது இந்திய நாட்டையுமே குறைச்சுதான் பேசிக்கிட்டு இருக்காரு. இதே இப்போ இவர் பிரதமரை பேசினார் இல்லையா, அதை எடுத்து போட்ட ஊடகம் இவரை வந்து ஒரு பெண் கேள்வி கேட்டாங்க. இவர் நடந்து போயிட்டு இருக்கும் போது நாட்டை பத்தி இப்படி பேசுறீங்க நில்லுன்னு ஓடுனார். அதை காட்டார். இவரை மக்கள் கேட்கிறாங்க, இவர் வந்து பிரதமரை தான் கிண்டல் பண்ணிட்டோம் பெருமையா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இவரை மக்கள் கிண்டல் பண்றாங்க ரோட்ல போகணும். பிரதமரை இவர் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் கூட இருந்த சிதம்பரம் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு வராது, எங்களால முடியாது, தோத்துட்டோம். சசி தரூர் என்ன சொல்றாரு, இது இவ்வளவு நல்லா இருக்குன்றாங்க. கேரளால முதல்வர் கூப்பிட்டு என்ன சொல்றாரு, வாங்க ஐயா எங்க ஊருக்கு வாங்க, ஹார்பர் திறந்தீங்க, எங்க கூட வாங்க, நம்ம எங்க மாநிலத்தை கொண்டு வாங்கன்றாரு. இன்னைக்கு திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் போறாரு, எதுக்கு, எங்க மாநிலத்துக்கு என்ன வேணுமோ நான் கேட்டா கொடுப்பாங்க, நான் போறேங்கிறார். எல்லாரும் மாறிட்டாங்க. இவர் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா உருப்படியா எதுவும் பண்ணாம, நம்ம நாட்டுல ஒண்ணும் இல்லை, நம்ம நாடு பிச்சைக்கார நாடு. இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இது எதனுடைய வருஷன் 2.0 தெரியுங்களா? இவர் சொல்றதெல்லாம் எதனுடைய வருஷன் 2.0ன்னு சொல்லவா?
50 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் வெளில போயிட்டா குண்டூசி கூட நம்மளால தயாரிக்க முடியாதுன்னு பேசினாங்க இல்லையா? அதனுடைய லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் இது. நம்ம கிட்ட ஒண்ணும் இல்லை, நம்மளால முடியாது, நம்ம தோத்துருவோம், இப்படி பேசுறது. இதெல்லாம் ஒரே கோஷ்டி, இப்படிதான் பேசுவாங்க. ஸோ அது அவருக்கு வந்து தொடர்ச்சியா கோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்டார் இல்லையா? 2 தடவை கோர்ட்ல மன்னிப்பு கேட்டார்ல. அவர் இங்க பேச வேண்டியது அங்க போய் மன்னிப்பு கேட்க வேண்டியது. வெளியில வந்து என்ன ஒண்ணும் பண்ண முடியாது யாரும், இந்த கவுண்டமணி காலில் விழுந்த மாதிரி அங்கேருந்து வெளில வந்து என்ன பண்ண முடிஞ்சுதா, என்ன நகர்த்த முடிஞ்சான்னு வந்தார். அப்ப நீங்க இவரை வந்து தயவு செய்து இவரை வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக மதிக்காதீங்க.
இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களுமே வந்து தமிழர்களாக இருக்கும் பொழுது அவர்களை சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்றது வந்து எனக்கு அப்படி சொல்லணும்னு தோணல அப்படின்னு ஒரு விஷயத்த வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பரிசுத்த ஆவியால இட்லி வேகுமா அப்படின்னு கேட்ட கலைஞரையே மன்னிச்சுட்டீங்க, என்ன மன்னிக்க மாட்டீங்களா அப்படின்னு தமிழக மக்கள் கிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்டான ஒரு கேள்வியையும் அவர் வச்சிருக்காரு. இந்த கேள்வியை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் என்ன சொல்ல வராருன்னு சொல்லுங்க சார் கொஞ்சம்.
சீமான் அவர்கள் பேசுறது வந்து இன்னைக்கு பேசுறது நாளைக்கு வேற, நாளைக்கு பேசுறது நாளைக்கு வேற. அவர் ஏற்கனவே ஒரு முறை என்ன பண்ணாரு, உருது பேசுபவர்கள் எல்லாம் தமிழர்கள் இல்லை அப்படி. ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொன்னாரு, நான் எப்ப அப்படி சொன்னேன், அவர்கள் எல்லாமே அண்ணன் தம்பிகள் அவரே சொன்னாரு. அது திருப்பி அவரே சொன்னாரு, நான் எப்ப சொன்னேன்னு கேட்டாரு. நீங்க அவருடைய ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா நொடிக்கு நொடி நாளுக்கு நாள் மாறும். ஆனா இந்த விஷயத்துல நான் ஒரு விஷயம் சொல்றேன், அவர் சொன்னது கருத்து. இங்க வந்து சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் கூடாதுங்கிறது தான்.
ஏற்கனவே வந்து சீமான் அவர்கள் ஈவேராவை பத்தி பெருமையாக நான் பேசியிருந்தேன், அதை நான் மறுக்கவே இல்லை. ஆனா இப்போ நான் அந்த புரிதல்ல தான் வந்து ஈவேராவை ஒரு மண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா, அதுதான் சொல்ல வரேன். அதாவது இவர் வந்து பயணிக்காத கட்சியே கிடையாது. திராவிடர் கழகத்துல இருந்து பேசியிருக்காரு, கம்யூனிஸ்ட்ல பேசியிருக்காரு, எல்லா கட்சியிலையும் பேசியிருக்காரு, திமுக மேல பேசியிருக்காரு. இப்ப என்ன சொல்றாரு, திராவிடம் தான் எங்களை அழிக்கிறது, பிரிக்கிறது, அதனால நான் அதை மாறிட்டேன், அந்த படிச்சுட்டேன். இப்போ எல்லாருமே ஒரு லெவலுக்கு அப்புறம் மாறுவோம், ஒரு சிந்தனை, புது சிந்தனை வரும், படிச்சு தெளிவோங்கிறது வேற.
கண்டிப்பா.
ஆனால் அது வந்து சித்தாந்த ரீதியாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் நீங்க மாறலாம். இன்னைக்கு கம்யூனிஸ்டா இருக்கிறவன் நாளைக்கு லாட்டரியில 2 கோடி ரூபா வந்தோடனே முதலாளி ஆயிடுவான். So he become capitalist. அவன் வந்து கம்யூனிஸ்டா இருக்க மாட்டான், காசு வந்து முதலாளி ஆயிடுறான். அப்ப அது வேற மாறும். ஆனால் இவர் சொல்லக்கூடியது டெய்லி ஒன்னொன்னு, ஒரு நாளைக்கு இது, ஒரு நாளைக்கு, அதாவது என்ன சொல்றாருன்னா, வெளியில இருந்து வந்த பார்ப்பனர்களை விரட்டணும். அடுத்து என்ன பண்ணாரு, என் பாரதியோட தமிழுக்கு யார் செய்தார், பிராமணர் தான் செய்தார். இவர் எப்படின்னா நேரத்துக்கு ஒண்ணு நேரத்துக்கு ஒண்ணு மாத்திட்டு போறார். ஆனால் ஈவேரா விஷயத்துல நான் முன்னையே ஒரு இடத்துலயும் சொல்லியிருந்தேன், ஈவேரா விஷயத்துல அவர் தொடர்ச்சியா பயணித்தால் கண்டிப்பாக அவர் ஈவேரா விஷயத்தில் நம்பலாம்னு சொல்லியிருந்தேன். அவர் ஒரு 6 மாசம் பயணிக்கட்டும் ஈவேரா எதிர்ப்புலன்னு சொல்லியிருந்தேன். அது கண்டிப்பா இருக்காரு. என்னன்னா தமிழர்களை பிரிச்ச திராவிடம்ங்கிறத வந்து ஸ்ட்ராங்கா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. திராவிடம் தான் இங்க எல்லா பிரிவினைக்கும் காரணம்னு. அந்த விஷயத்துல அந்த கருத்தை ஏத்துக்கலாம். ஆனா இந்த கருத்துல சிறுபான்மை பெரும்பான்மையினர் கூடாதுங்கிறது என்னுடைய கருத்துல பெரும்பான்மையான மக்களுடைய கருத்து என்னன்னா, ஏன் பிரிக்கிறீங்க, மொழி வாரியா பிரிங்க. இப்போ பாம்பேக்கு போனா, அப்பா நீ எங்க இருந்து வரப்பா, நான் மெட்ராஸ், சென்னை, ஆந்திரா, இப்படி சொன்னாக்கா அவங்க பாஷையில புரிஞ்சுப்பாங்க. நான் இன்னொன்னு, நீங்க சவுத்துல எங்கேருந்து போனாலும் அங்க மதராசி தான் பேரு, மதராசின்னு ஒரு பேர் தான் அவங்க கூப்பிடுறது. நார்த். நம்ம என்ன சொல்றோம்னா, ஊர் அந்த மொழியை வச்சு நீங்க இவர் தெலுங்கர்.